கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். ஒருத்தவங்களுடைய மனசுல என்னெல்லாம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கடினமான விஷயம் இல்ல? ஆமா, அதுலேயும் அதுல இருக்கிறது ஒன்னா ரெண்டா பல எண்ணங்கள் பல விதத்துல ஆட்கொண்டுட்டு மனுஷனை நிம்மதியாவே இருக்க விடுறதில்ல. நம்ம எல்லாத்தையும் குறித்து அதிகமா சிந்திச்சு கவலைப்படுறோம். கவலைப்படுறதுனால யாரு தன்னுடைய சரீரத்துல ஒரு முழத்தை கூட்டுவான்னு வேதம் கேக்குது. ஆனாலும் நம்மளுடைய கவலைங்களை நாம தூரம் எரிஞ்சு போடுறது இல்லை. இன்னைக்கு நாம இதை குறித்து சிந்திச்சு பார்ப்போம். ஒரு ஊர்ல ஒரு சிட்டுக்குருவி இருந்தது. அதுக்கு வினோதமான பொழுதுபோக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றை சேகரிக்கிறது மாதிரி தனக்கு பின்னால ஒரு பைய மாட்டிக்கிட்டு வினோதமான உணர்வுகளை மனித இனத்துல இருந்து சேகரிக்க ஆரம்பிச்சிச்சு. மனுஷங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய சண்டையில இருந்து அங்க இருக்கக்கூடிய கோபத்தை அது சேகரிக்கும். இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய ஏமாற்றத்தை அது சேகரிக்கும். பொறாம தீயில ஒருத்தன் எரியறத பார்த்தா சிட்டுக்குருவிக்கு சந்தோஷம் வந்துடும். தன்னுடைய பையில பொறாமைய சேர்த்துக்கும். இப்படி பார்க்குற இடத்துல எல்லாம் வினோதமான உணர்வுகளை சேகரிக்க ஆரம்பிச்சிச்சு. மனுஷனுடைய சண்டைகள்ல தான் எத்தனை விதம், பொறாமைகள்ல எத்தனை புது மாதிரிங்க. பேராசைகளுடைய அடிப்படையிலான வினோதமான உணர்வுகளுக்கு அளவே இல்லை. தன்னுடைய சேகரிப்பை எண்ணி மகிழ்ந்து போச்சு. அடுத்த சில நாட்கள்ல அதோடைய குட்டி பை வினோத உணர்வு சேகரிப்புகள்னால நிரம்பி தழும்புச்சு. ஒரு நாள் அதுக்கு பறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இதுவரை ரொம்ப ஈஸியா மயிலிறகு போல ஜம்முன்னு வானத்துல சீறி பாஞ்சு பறந்துட்டு இருந்துச்சு. அதனால இன்னைக்கு வேகமா பறக்க முடியல. சோர்ந்து போன அது ஒரு மரத்துல வந்து உட்காந்துச்சு. அதை பார்த்த அதோடைய நண்பனான கிளி, என்ன குருவி, வழக்கத்துக்கு மாறா இப்படி சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிற, உடம்புக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. உடனே இது, நண்பனே, என்னால பறக்க முடியல, வேகமா செயல்பட முடியல, என்னுடைய ஆற்றல் போயிட்டது போல இருக்குது, காரணம் புரியவே இல்லை அப்படின்னு சொன்னுச்சு. அப்போ கிளி சொன்னுச்சு, அது சரி, உன் பின்னால ஒரு பைய வச்சிருக்கிறியே, அதுல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டுச்சு. அதுவா, என்னுடைய சேகரிப்புகளான உணர்வுகளை வச்சிருக்கிறேன் அப்படின்னு குருவி சொன்னுச்சு. அட அப்படியா, என்னென்ன உணர்வுகள் எனக்கு கொஞ்சம் சொல்ல அப்படின்னு கேட்டுச்சு. எங்க பார்த்தாலும் ஏமாற்றம், பொறாமை, சோகம், கோபம், பேராசை, இது எல்லாம் வேற வேற ரூபத்துல விதவிதமா எனக்கு கிடைச்சிச்சு. அது எல்லாத்தையும் சேகரிச்சிருக்கேன் அப்படின்னு குருவி சொன்னுச்சு. அப்படியா, இந்த பைய தான் உன்னை பறக்க விடாம செய்யுதுன்னு நான் நினைக்கிறேன், இதை கொஞ்சம் கழட்டி அதுல இருக்கிறது கீழே கொட்டி பாரேன் அப்படின்னு கிளி சொன்னுச்சு.
ச்ச, புரியாம பேசுறியே, இது ரொம்ப சின்ன பை, இதுல வெயிட்டே இல்லை அப்படின்னு குருவி சொன்னுச்சு. ஆனாலும் கிளி நண்பன் விடவே இல்லை. எனக்காக நான் சொல்றத கொஞ்சம் செஞ்சு பாரேன் அப்படின்னு சொன்னுச்சு. சரின்னு குருவி தன்னுடைய பையில இருந்த ஒரு கோப உணர்வை எடுத்து கீழே போட்டுச்சு. அடுத்த கணமே வானத்துல ஜிவ்வுன்னு பறந்துச்சு. அதிசயத்து போன அது இன்னொரு உணர்வான பொறாமையையும் எடுத்து கீழே போட்டுச்சு. என்ன அதிசயம், இன்னும் ஆற்றல் கூடி அது அதிக உயரத்துல பறக்க ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொன்னா அது கீழே போட போட முன்பிருந்ததை விட லேசா மாறி அதிக உயரத்துல அதிக ஆற்றலோட அது பறக்க ஆரம்பிச்சிச்சு. விண்ணையே தொற்றுச்சு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது கிளிய சந்திச்சு அப்போ சொன்னுச்சு, நண்பனே, ஒரு அரிய உண்மையை எனக்கு நீ உணர்த்திட்ட. இந்த எதிர்மறை உணர்வுகளை சேகரிக்கவே கூடாது. அது ரொம்ப சின்னது போல தோற்றமளிச்சாலும் அதோடைய பாரம் ரொம்ப பெருசா இருக்கு. அது மட்டும் இல்ல, அது என்னுடைய சக்தியை உறிஞ்சிடுச்சு. ஒவ்வொன்னா அதை நான் கழட்டி விட கழட்டி விட என்னுடைய ஆற்றலும் வேகமும் முன்னாடி விட பல நூறு மடங்கு பெருகிடுச்சு. விண்ணையே என்னால இப்ப தொட முடியுது. மனுஷங்களும் இது போல உணர்வுகளை சுமக்காம அப்பப்போ இதை கழட்டி விட்டா அவங்களும் விண்ணை தொடுற சாதனைகள் பல புரியலாம் இல்ல அப்படின்னு சிட்டுக்குருவி சொன்னுச்சு. ஆமா ஆமா, ரொம்ப சரியா சொன்ன அப்படின்னு தலையாட்டியபடியே பறந்து போச்சு கிளி. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் இப்படியாப்பட்ட கவலைகள்னால ஆட்கொள்ளப்படுறீங்களா? உங்க கவலைகள் எல்லாம் மாற்றக்கூடிய ஒருத்தரை நீங்க இன்னும் சரியா விசுவாசிக்கலன்னு தான் அர்த்தம். ஆமாங்க, கவலை விசுவாசத்துடைய எதிரிகள்ல ரொம்ப முக்கியமானது. உங்க கவலைகளை எல்லாம் அவர் மேல இறக்கி வச்சிருங்க. அவர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிச்சயமா தந்தருளுவாரு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்னு ஒன்னு பேதுரு அஞ்சு ஏழுல வேதம் நமக்கு கற்பிக்குது. ஆமாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மளை பார்த்து என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம்னு உங்க ஜீவனுக்காகவும் என்னத்தை உடுப்போம்னு உங்க சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்க. கவலைப்படுறதுனால உங்கள யாரு தன்னுடைய சரீர அளவோட ஒரு முழத்தை கூட்டுவான்? உடைக்காகவும் நீங்க கவலைப்படுறது என்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்றதுன்றத கவனிச்சு பாருங்க. அதுங்க உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. அற்ப விசுவாசிகளே, இன்னைக்கு இருந்து நாளைக்கு அடுப்புல போடப்படக்கூடிய காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமா உடுத்து வச்சாருன்னா உங்களுக்கு உடுத்து வைக்கிறது அதிக நிச்சயம் இல்லையா? அதனால என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம்னு கவலைப்படாதீங்க. இது எல்லாத்தையுமே அஞ்ஞானிகள் நாடி தேடுறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வேண்டியவைகள்னு உங்க பரமபிதா அறிஞ்சிருக்கிறாரு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க. அப்போ இது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதனால நாளைக்காக கவலைப்படாதிருங்க. நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதன் அதன் பாடு போதும்னு போதிச்சாரு.
ஆனாலும் நம்ம கவலைப்படுறதுல கை தேர்ந்தவங்களா இருக்கிறோம். எத்தனை சத்தியங்கள் நித்தம் நம்மளை தேடி வந்தாலும் சூழ்நிலைகளை காரணம் காட்டக்கூடிய அவ்விசுவாசிகள் நாமன்றதை நிரூபிச்சு விடுறோம். இனிமேலாவது கவலைப்பட்டு விசுவாசத்தை தொலைக்காம இருப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.